இன்று நாம் Pathy Bakthiயில் காணவிருப்பது மாசி மகம் theerthavaari, சதுரங்கப்பட்டினம், செங்கல்பட்டு மாவட்டம். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். தமிழ் மாதங்களில் மார்கழியைப் போலவே மாசி மாதமும் சிறப்புகள் பல பெற்ற ஒரு புனிதமான மாதமாகும். மாசி மாதத்தில் பௌர்ணமியும் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் மாசி மகம் என்ற பெயரில் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழா கடலாடும் விழா என்றும் அழைக்கப்படுகிறது. கடலில் தீர்த்தமாட இயலாதவர்கள் விரதமிருந்து கோயிலுக்கு சென்று இவ்விழாவினை கொண்டாடுவது வழக்கம். மாசி மகம் குறித்த புராண வரலாறு ஒன்றும் உள்ளது. ஒரு சமயம் சமுத்திரராஜனான வருண பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அவர் கட்டப்பட்டு கடலுக்குள் வைக்கப்பட்டிருந்தார். வருண பகவான் செயல்படாத காரணத்தினால் உலகில் மழை பொய்த்து வறட்சியும் பஞ்சமும் நிலவியது. இதனால் அனைத்து உயிர்களும் துன்புற்றன. தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று வருண பகவானை கடலுக்குள் இருந்து விடுவித்தருளும்படி வேண்டி பிரார்த்தனைகளை செய்தார்கள். சிவபெருமானும் வருண பகவானை கடலுக்குள் இருந்து விடுவித்தருளினார். வருண பகவான் கடலுக்குள் இருந்து விடுதலை பெற்ற நாள் மாசி மக திருநாளாகும். சிவபெருமானின் அருளால் விடுதலை பெற்ற வருண பகவான் மனம் மகிழ்ந்து இந்த நன்னாளில் அனைவரும் தீர்த்தங்களில் புனித நீராட வேண்டும் என்றும் அன்றைய தினத்தில் புண்ணிய நீராடுவோரின் பாவங்களை நீக்கி அருளி அவர்களுக்கு வீடு பேற்றை அளிக்க வேண்டும் என்றொரு வரத்தினை கேட்க சிவபெருமானும் வரத்தினை அளித்தார். இன்றைய நன்னாளில் கடற்கரைகளில் theerthavaari விழாவும் நடைபெறுவது வழக்கம். மாசி மகத்திற்கு உள்ள சிறப்பு என்னவென்றால் அன்றைய தினம் அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த நாளாகும். பொதுவாக தைப்பூசம் என்றால் முருகப்பெருமானுக்கு உரியது, சிவராத்திரி என்றால் சிவபெருமானுக்கு உரியது, நவராத்திரி என்றால் அம்பாளுக்கு உரியது, ஏகாதசி என்றால் பெருமாளுக்கு உரியது. தந்தைக்கு முருகப்பெருமான் மந்திரோபதேசம் செய்த நாளும் மாசி மகம்தான். சிவபெருமான் பல திருவிளையாடல்களை புரிந்ததும் இந்த மாசி மகத்தில்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரத்தில்தான் உமாதேவி தட்சனின் மகள் தாட்சியாயினியாக அவதரித்தார். மேலும் பாதாள லோகத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் செய்து வெளிக்கொண்டு வந்த நாளும் மாசி மகம் அன்றுதான். எனவே மாசி மகமானது அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய நாளாகும். இந்த நன்னாளில் கிரிவலம் செய்வதால் இரட்டிப்பு பலன் ஏற்படும் என்பதும் ஐதீகம்.
கும்பகோணத்தில் பிறந்தோர் பாவம் மகாமக குளத்தில் நீராடினால் போகும் என்று கூறுவது வழக்கம். தமிழகத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவிலில் மாசி மக திருவிழா மகாமகம் என்ற பெயரில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அன்றைய நன்னாளில் ஈரேழு பதினான்கு லோகங்களில் வசிப்பவர்களும் மகாமக குளத்தில் நீராட வருவதாக ஐதீகம். மேலும் மக்களின் பாவங்களை ஏற்று புனிதமளிக்கும் யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதை, சிந்து, காவேரி, சரயு, பொருணை முதலான பன்னிரண்டு நதிகள் தங்கள் பாவ சுமைகளை அகற்றி புனிதமடைய இங்கு வருவதாகவும் ஐதீகம். இந்த ஆண்டிற்கான மாசி மகம் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி அன்று வருகிறது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணி முதல் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஓரு வரை பௌர்ணமி திதி வருகிறது. இந்நன்னாளில் பிப்ரவரி இருபத்தி மூன்று வெள்ளியன்று இரவு எட்டு நாற்பது மணி முதல் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சனி அன்று இரவு பதினொன்று ஐந்து மணி வரை மகம் நட்சத்திரம் வருகிறது. இந்த நேரமே மாசி மகம் நேரமாகும். இவ்விழாவில் சதுரங்கப்பட்டினம் அருள்மிகு வரதராஜ பெருமாள், கல்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பிகா சமேத ஏகாம்பரநாதர், அருள்மிகு வெங்கடகிருஷ்ண பெருமாள், அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள், விட்டலாபுரம் அருள்மிகு ஸ்ரீ ருக்மிணி ஸ்ரீ சத்யபாமா சமேத ஸ்ரீ பிரேமிக விட்டலர், மேல் பெருமாள்சேரி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், சூராடிமங்கலம் அருள்மிகு லக்ஷ்மி நாராயண பெருமாள், ஆயப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ ஓரக்கண்ணி மாரியம்மன் மற்றும் அருள்மிகு வலம்புரி விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ பாலமுருகன், சிட்லப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ செங்கேயினி அம்மன், பரமேஸ்வரமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் வள்ளி தேவசேனா, முள்ளிக்குளத்தூர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடேச பெருமாள், சதுரங்கப்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் சாமி, சதுரங்கப்பட்டினம் மெய்யூர் அருள்மிகு ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள், புதுப்பட்டினம் பல்லவன் நகர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன், புதுப்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன், சதுரங்கப்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ ஊத்துக்காட்டம்மன், ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன், ஸ்ரீ ஷியாமலா தேவி அம்மன், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி முதலான தெய்வங்கள் சதுரங்கப்பட்டினம் கோட்டை எதிரில் உள்ள கடற்கரையில் மாசிமக theerthavaari யில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthiக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும்.